அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளுக்கு இரண்டு வழிகளை நம்மளுக்கு காட்டித்தரான். ஒன்று என்னன்னு கேட்டால் அவனிடத்துல நாம் பாவ மன்னிப்பு தேடுவது. இன்னொன்று என்னன்னு கேட்டால் பிறர் நம்மளுக்கு செய்யக்கூடிய தவறுகளை மன்னிப்பது. இதை அறுபத்தி நாலாவது சூறா பதினாலாவது ஆயத்தில் நம்மளுக்கு காட்டித்தரான். அபுலம்லம் அப்படிங்கிற ஒரு நபித்தோழரை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்காங்கன்னா, அபுலம்லமை போன்று உங்களில் யாராவது மாற விரும்புகிறீங்களான்னு சஹாபாக்களை நோக்கி கேட்காங்க. உடனே சஹாபாக்கள் கேட்காங்க, அவர் அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்காங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் வசதி அற்றவர் தான், ஆனாலும் ஒவ்வொரு நாளும் காலையில் இப்படி துவா கேட்பார், இறைவா இன்னைக்கு யாரெல்லாம் என்னை திட்டுறாரோ, அவங்க யாரெல்லாம் என்கிட்ட மோசமாக நடந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நான் மன்னிச்சிட்டேன். தர்மம் செய்கிறதுக்கு என்கிட்ட வசதியே கிடையாது, ஆனால் அந்த மன்னிப்பையே உனக்காக நான் கொடுக்கும் தர்மம் நீ ஏற்றுக்கோ யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்களாம். ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் இவரை மாதிரி இருந்துட்டா வேற என்ன நம்மளுக்கு தேவை? மக்கத்து வாசிகள் நபி அவர்களுக்கு கொடுத்த கஷ்டம் அப்படின்னா ஒன்றா ரெண்டா யோசிச்சு பாருங்க. பதிமூணு வருஷமாக தொடர் கஷ்டத்தை கொடுத்தாங்க. மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனதுக்கப்புறமும் அங்கேயும் அவங்கள நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எத்தனை போர்கள் அவங்க மேலே தொடுத்தாங்க யோசிச்சு பாருங்க அதையும் கொஞ்சம். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றிக்கு அப்புறம் குறைசிகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கண்ணியமான முறையிலே நடந்துக்கிடுவீங்க, ஏன்னா நீங்கள் ஒரு கண்ணியமான ஒரு சகோதரர், உங்கள் அத்தாவும் ஒரு கண்ணியமானவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த மக்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, போங்க எல்லாத்துக்கும் விடுதலை, எல்லாரையும் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். நம்மளுக்கு நிறைய பேர் நம்மளுக்கு தொடர் துன்பங்களை தரக்கூடிய ஒரு நிலை தான் இந்த காலத்துலேயும் இருக்குது. ஆனால் அல்லாஹ் ஒருத்தனுக்காக அவனுடைய மன்னிப்புக்காக மட்டும் மற்றவங்க நம்மளுக்கு கொடுத்த துன்பங்களை கட்டாயம் நாம் மன்னிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.